வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை விருகம்பாக்கம் இந்திரா நகரில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி கருமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை விருகம்பாக்கம் இந்திரா நகர் முதல் தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி கருமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னை விருகம்பாக்கம் இந்திரா நகர் பகுதியில் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை அருள் புரிந்து சகல சௌபாக்கியங்களை அள்ளித்தரும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி கருமாரியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளான அருள்மிகு ஸ்ரீ பாலவிநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத நவநீத கிருஷ்ணர், ஸ்ரீ ஞானாம்பிகை, ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ அஷ்டபுஜ துர்க்கை, ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், ஸ்ரீ நாகர், ஸ்ரீ நவக்கிரகம், ஸ்ரீ துவாரசக்தி தெய்வங்களுக்கும் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்புறை திரையோதசி திதி சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் சிம்ம லக்கணத்தில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா சைவ சிவகாம முறைப்படி நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை, அருள் பிரசாதம் வழங்குதல், எஜமானர் மரியாதை ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து பகல் ஒரு மணிக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய தலைவர் எம் ஜோதி, பொருளாளர் பி மூர்த்தி, துணைத் தலைவர் கே பாபு, துணைச் செயலாளர் கே கோவிந்தராஜ், ஆலய திருப்பணி கமிட்டி நிர்வாகிகள் தலைவர் மு கோவிந்தராஜன், செயலாளர் நா ரேணுகோபால், பொருளாளர்கள் ஜி குமார், பி பாஸ்கரன், துணைத் தலைவர் கே சந்திரன், துணைச் செயலாளர் என் மாணிக்கம் மற்றும் பொதுநலச்சங்க நிர்வாகிகள், ஆலய திருப்பணி கமிட்டி ஆலோசகர்கள், துணைச் செயலாளர்கள், ஆலய அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.